இந்த மாதிரி நல்லா பாலை காய வச்சுங்க. ஆற வச்சா இந்த மாதிரி மேலே பாலாடை நல்லா வந்து படர்ந்து நிற்கும். அதை வந்து நம்ம தினமும் ஒரு டப்பாவில் வந்து சேர்த்து வச்சுக்கிறணுங்க. நான் இந்த மாதிரி சேர்த்து 2 டப்பா கிட்ட சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு மாதமாக சேர்த்தது இது. அப்புறம் ஐஸ் வாட்டர் எடுத்துக்கிறேங்க. அப்புறம் ஐஸ் கட்டியும் எடுத்துக்கிறேங்க. நான் ஏன் ஐஸ் கட்டி எடுக்கிறேன்னா டக்குன்னு வந்து வெண்ணெய் வந்து மேலே திரண்டு வந்துடும். அதனால் நான் ஐஸ் கட்டி கொஞ்சம் எடுத்துக்கிறேன். எனக்கு நிறையா இருக்கிறனால நான் வந்து கிரைண்டரில் போட்டுக்கிறேங்க. நீங்கள் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா மிக்சி ஜார்லேயே போட்டுக்கிறேங்க. எனக்கு கிரைண்டரில் போட்டால் சீக்கிரமாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் நான் கிரைண்டரில் போட்டுக்கிறேன். அந்த ஆடையை போட்டுட்டு ஐஸ் வாட்ரு ஐஸ் கட்டி இதை போட்டு ஆன் பண்ணி விட்ருங்க. நல்லா கூல் பேஸ்ட்டுக்கு வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா ஆன் பண்ணி விட்டுக்கிறேங்க. இது நல்லா அரைய அரைய தான் வெண்ணெய் மேலே திரண்டு வரும். மூடிட்டு 1 மணி நேரம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி தனியாக வெண்ணெய் தனியாக நல்லா மேலே வெண்ணெய் திரண்டு வந்திருக்குது. இந்த மாதிரி வர்ற ஸ்டேஜில் நம்ம வந்து கிரைண்டரை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், இப்படி தான் பற்று நல்லா பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சுங்க. இதை தனியாக தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறணுங்க. இந்த வெண்ணெயை தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்து ஐஸ் வாட்டரில் போட்டு வச்சுக்கிறணுங்க. நார்மல் தண்ணியில் போட்டுறாதீங்க, ஐஸ் வாட்டரில் தான் போடணும். ஐஸ் வாட்டரில் போட்டு 2-3 டைமாக கழுவிக்கிறேங்க. நான் கழுவி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். வெண்ணெய் எனக்கு வந்து தேவைப்படுறனால நான் பாதி எனக்கு எடுத்து வச்சுக்கிறேன். நிறையா இருக்கிறதுனால. நீங்கள் நிறையா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மீதி இருக்கிறதுல நெய் உருக்கலாங்க. கனமான பாத்திரம் எடுத்துகிட்டு மீதி இருக்கிற நெய்யெல்லாம் போட்டு உருக்க ஆரம்பிக்கலாங்க. ஸ்பீட்லேயும் வச்சு சிம்முலேயும் வச்சு மாற்றி மாற்றி வந்து உருக்கணுங்க. மாற்றி மாற்றி வச்சு உருக்குங்க. அடி பிடிச்சிடக்கூடாதுங்க. அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. அது அப்படியே நல்லா உருகி இந்த மாதிரி அந்த மாதிரி க்ரீம் பேஸ்ட்டில் வருங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்பீட்லேயும் சிம்முலேயும் வச்சு மாற்றி மாற்றி வச்சுட்டே இருக்கணுங்க.
எவ்வளோ பேஸ்ட்டு, எவ்வளோ ஒரு க்ரீமாக அப்படியே பிரிஞ்சு வருங்க நெய். அது வரைக்கும் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணுங்க. அடி பிடிக்கக்கூடாதுங்க, நல்லா கிண்டிகிட்டே இருங்க. இந்த பாருங்கள், நெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இது அப்படியே ப்ரௌன் கலரில் மாறுங்க. அது வரைக்கும் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணுங்க. ஓரம்லாம் அப்படியே ப்ரௌன் ஆகுங்க. அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம கிண்டணுங்க. பாருங்கள், ப்ரௌனாக மாறிடுச்சு. அப்படியே நெய் வந்து நல்லா தெரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த மாதிரி நேரத்தில் ஒரு கருவேப்பிலை கொத்து ஒன்று போட்டுக்கிறேங்க. என்கிட்ட வந்து கருவேப்பிலை இருக்கிறனால நான் கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. உங்ககிட்ட இந்த முருங்கை இலை இருந்தாலுமே போடலாங்க. நல்லா கொழுந்து முருங்கை இலை போட்டாலும் நல்லா வாசமாக இருக்குங்க. என்கிட்ட இல்லாதனால நான் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். நல்லா கருவேப்பிலை வந்து மொறு மொறுன்னு வருங்க. அந்த அளவுக்கு வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு வடிகட்டிக்கிறேங்க ஒரு கிண்ணத்தில். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து வடிகட்டிக்கிறேன். எனக்கு இவ்வளோ நெய் கிடச்சிருக்குங்க. வீடே நல்லா மணமாக இருக்குங்க. இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மறுநாள் காலையில் பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. மறுநாள் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா உறைஞ்சி போய் இந்த கிளைமேட்டுக்கு நல்லா உறைஞ்சி போய் நல்லா வந்து நெய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சுடு சாப்பாடு, தோசை இதுக்கெல்லாமே ஊற்றி சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், உடம்புக்கு நல்லதுங்க. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.